கோயில் இருக்கிறீங்களா இல்ல டூருக்கு போயிட்டியா? உனக்கு மூணு மணிக்கு ஒரு வேண்டுதல் வைக்கலான்னு ஒரு ஆசைப்பட்டிருக்கிறேன்.
ஏண்டா
எப்படி
இந்த மாதிரி இந்த பிள்ளை எவ்வளவு நேரம் எங்க வச்சிருந்தாங்கன்னே தெரியல.
ஆ
பொன்னம்பலம் சாமி, உனக்கு இப்பதான் கும்பாபிஷேகம் நடத்திருக்கிறாங்க. அதனால இந்த ஒரு அற்புதமான நாள்ல இந்த பிள்ளை வந்திருக்கிற பிள்ளை மட்டும் எனக்கு செட் ஆகி போயிடுச்சுன்னா உனக்கு இப்பயே ஒரு வேண்டுதல் வைக்கிறேன்ப்பா.
எப்படி
இந்த வந்திருக்கிற பிள்ளை மட்டும் எனக்கு செட் ஆயிருச்சுன்னா எங்க பொட்டிக்காரர், மத்தாள்காரர், குழலுக்காரர், ஜாடுறாக்காரர், எங்க வேசக்காரர் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து உனக்கு வெட்டி பலி போடுறேன் சாமி.
செட் ஆயிடுச்சுன்னா
இந்த பிள்ளைய எப்படியாவது எனக்கு செட் பண்ணி விடு பொன்னம்பல சாமி, கண்டிப்பா பலிக்கும்னு நினைக்கிறேன். ஏண்டா
அடிக்கிறதுக்குன்னு வச்சிருப்பான் இருக்கிறவங்க.
ஏ கேக்கு புண்டா, எதுக்கு அடிக்கிறா?
ஏ உனக்கு வேண்டுதலை வைக்க தெரியலடா, உனக்கு வேண்டுதலை வைக்க தெரியல.
ஏண்டா சொல்லு.
நான் சொல்ற மாதிரி வேண்டுதலை வச்சீன்னா உடனே அந்த புள்ள செட் ஆயிரும் உனக்கு.
ஆ அப்படியா?
ஆமா.
சரி வேண்டுதல் சொல்லு.
அப்பா பொன்னமல்ல சாமி,
அப்பா பொன்னம்பல சாமி,
மவுட்டியே உடைக்கிறானே.
ஆ சொல்லு.
அப்பா பொன்னமல்ல சுவாமி, பொன்னமல்ல சுவாமி, டேய்
நல்லா சுறுசுறுப்பா சொல்றான், சுறுசுறுப்பா சொல்லு. பொன்னம்பல சாமி வந்திருக்கிற பிள்ளை.
அடிச்சா சொல்ல மாட்டேன். உனக்கு எனக்கு செட் ஆயிட்டா, டேய் உனக்கு செட் ஆயிட்டா விடிய விடிய கூத்தாடிட்டு விடிஞ்சு சம்பளத்தை வாங்கி என் பாக்கெட்ல வச்சுட்டு,
ம் ஆமா, விடிய விடிய கூத்தாடிட்டு சம்பளத்தை வாங்கி என்ன கொலாய்க்கு?
டேய் பத்திரமா வச்சிருப்பம்பா, என்கிட்ட கொடுத்துட்டு மூணு குடம் தண்ணி ஊத்திக்கிட்டு, டேய் கோயிலுக்கு போறோம், சுத்தபத்தமா போகணும்.
சரிப்பா ஏகரச்சப்பரா மூணு குடம் தண்ணி ஊத்திட்டு குளிப்பாட்டுறதுக்கு குடி போற சத்தமா போகணும்.
ஆமா, மூணு குடம் தண்ணி ஊத்திக்கிட்டு கோயிலுக்கு போய் நல்லா விபூதி எடுத்து திருநீர் எடுத்து பூசிக்கிட்டு, ஏய் திருநீர்ரா நல்லா பட்ட பட்டையா பட்ட பட்டையா போட்டுக்கிட்டு கோயில்ல மாலை கிடக்கும்,
ம் சரி. ஆமா, பட்ட பட்டையா பூசிக்கிட்டு திருநீரா வேகமா சொல்லு. ஆ அப்பா முத்துமணி அப்பா கோயில்ல மாலை கிடக்கும்.
அந்த மாலை எடுத்து என் கழுத்துல போட்டுக்கிட்டு,
ஏன்டா அந்த மாலை எடுத்து கழுத்துல போட சொல்ற?
ஏய் என்கிட்ட தான் காசு எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டே, உங்ககிட்ட காசு இல்ல இல்ல,
அடாடாடாடாடா சாமி, இந்த கண்டார பையன் மாலையை எடுத்து அங்க போட சொல்லிட்டான். ம் மாலை வாங்குறதுக்கு கூட காசு இல்லை.
மாலை எடுத்து கழுத்துல போட்டுக்கிட்டு, ஆமா கோயில்ல பூசாரி கொடுவா வச்சிருப்பாரு தேங்காய் உடைக்கிறதுக்கு.
ஆ சுயம் வளர்க்கறதுக்குன்னு ஒரு கொடுவாள் இருக்குது.
ஆமா அந்த கொடுவாளை வாங்கி, அப்பா பொன்னமுள்ள சுவாமி, இந்த பொண்ணு எனக்கு செட் ஆயிட்டா, ஆமா எனக்கு செட் ஆயிட்டா நானே வெட்டிக்கிட்டு செத்து போயிடுறேன்னு வையு, அந்த பிள்ளை உனக்கு தான்.
ஆ அந்த கொடுவாளை புட்டிங்கி பொன்னம்பலம் சாமி, அப்பா சாமி பொன்னம்பலம். ஆ ஆ நானே வெட்டிட்டு செத்து போயிட்டுனா அந்த பிள்ளை எப்பறம் எனக்கு வரும்?
அப்ப நாங்களாம் செத்தா பரவாயில்லையா?
போடா நான் பாத்துக்கிறேன்.
மாமா கோமாளி மாமா
பாவம்
சார் என்னடா இது காமலாபுரம் தப்பட்டையாட்டு இருக்குமாடா சண்டாளா?
என்ன அது?
என்னடா காமலாபுரம் தப்புட்டா அது என்னடா?
என்ன தெரியும்?
ஏங்க ஏங்க அத்தான்
என் இச்சக்கனியே, என் பச்சை மிளகாயே, ஐயோ வா நான் உன் பொச்சை கடிக்கிறேன்.
அப்புறம் ஏங்க ஒரு பெண்களை கண்டா ஏதாவது ஒரு பாடுவீங்களா?
சரிங்க. பழைய பாட்டா பாடுவோமா?
பழைய பாட்டா?
ஆமா, பெண்களை பெண்களை மயக்கிறதுக்குன்னே பாட்டு வச்சிருக்கிறேன்.
எப்படி பாடுங்க.
ம் பாடுமா?
பாடு போ.
பாராயோ வெண்ணிலாவே, பாராயோ வெண்ணிலாவே, கேளாயோ எந்தன் கதையே, வாராயோ வெண்ணிலாவே.
அப்படியே
ஆத்துல இருக்குது மீனு, இவ தலையில இருக்குது பேனு.
எந்த வேலையா?
ஆத்துல இருக்குது மீனு, இவ தலையில இருக்குது பேனு. கிணத்துல இருப்பது கெண்ட, கிணத்துல இருப்பது கெண்ட, இவ காலு சந்தில இருக்கு
ஐயோ அண்ணா,
புளியாங்கொட்டை.
ஏ நிலம் விளக்க மாத்திரம் அடி வாங்கினா நாசமா போன என்ன கேடு உனக்கெல்லாம்.
சரி,
ஒரு பொட்டை இப்படிதான் பேசுவியா? கெட்ட வார்த்தை பேசாத, எனக்கு கெட்ட வார்த்தைகள் பிடிக்காது.
பிடிக்காதா?
ஆமா,
சரி, எங்க அண்ணனை பத்தி எங்க அண்ணன் அண்ணா
ஓய்
ஆ அடங்க வாங்கண்ணா.
போங்க, பிள்ளை கூப்பிடுது.
ஆமா, ஒடியாங்க ஒடியாங்கண்ணா.
ஆறா வெக்கம் வந்துச்சு.
கண்ணம்மா, நாட்டுக்கு நாடு மகாநாடு.
ஆ ஆமாங்க, ஆமா
இன்னும் புதூர் கிராமம் என்றால் நம்மளை போல் ஒரு நாடக கலைஞர்களுக்கு ஒரு தாய் சிறந்த மச்சு தேசம்.
ஆமாங்க,
இந்நாட்டில் வாழ்ந்து வரக்கூடிய ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இன்று தினமாக இந்த ஐயனுக்காக நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆமாங்க, நிச்சயமாங்க.
இப்படி அரங்கேற்றம் செய்த நாடகம் என்ன?
அதாவது ஆமாங்க, விலாடபுரம்.
மாடுபிடி சண்டை. ஆமா ஆமா, விலாடபுரம் என்னும் மாடுபிடி சண்டை நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார். இந்நாடகத்திலே நான் வந்தபடியால் நான் யாரு, என்னுடைய பெயர் என்ன, நான் எதற்காக வந்தேன் சொல்லட்டா?
நீங்க யார், உங்களோட பேர் என்ன சொன்னா தெரியுங்க. சரிங்க, வாங்க.
அம்மா, நான் பச்சை கிளியை போல அம்மா கொஞ்சம் அழகுடைய அம்மா, நான் உத்தரகுமாரி மாதிரி நானே.
நல்லா நல்லா போட்டுக்க கூடுறாரு.
அம்மா ஆடல் அழகும் இங்க உடல் அழகுடைய அம்மா ஆடல் அழகும் இங்க உடல் அழகுடைய அம்மா அந்த சந்திரி மர வையாரி, அம்மா அந்த சந்திரி மர வையாரி, அம்மா முத்துக்குமாரி என்னும் மங்கை.
தாயே
கண்ணம்மா,
ஐயா கொஞ்சம் மெதுவா பேசுங்க.
அம்மா நான் யார் தெரியுமா?
அப்படி இருந்த போதிலும் உங்களுடைய பெயர்?
என்னுடைய பெயர் நாமம் தான் உத்தரகுமாரி.
ஆமா, ஓ, உங்களோட பெயரோ உத்தரகுமாரத்தி.
உண்மைதான் அம்மா.
அப்படி உத்தரகுமாரத்தியாக இருந்தாலும் இந்த உத்திரையை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் யார்?
என் தாயார் தந்தையார் யார்?
உங்களுடைய பிறப்பின் ரகசியம் எப்படி?
நான் எப்படி பிறந்தவள்?
நீங்கள் யாரால் பிறந்தவர்கள்?
அம்மா சுதர்கனை என்றெடுத்த யாருங்க? அம்மா என் தந்தையார் விளாட ராஜா, விளாட ராஜநாடி. யாருங்க? அம்மா எங்க பத்து மாதம்.
கடவுள் ஒரு அளவில்லையாடா. அம்மா, அப்படி இருந்த போதிலும் உங்களுடைய வீரோ உத்திரகுமாரத்தி.
கண்ணம்மா, ஆ உண்மைதான்.
உத்திரகுமாரத்தியை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் யார்?
என் தாயார் தந்தையார் யார் தெரியுமா? மற்ற தேசம் என்று சொல்லக்கூடிய விடால நாட்டை ஆண்டு வரக்கூடிய என் தந்தையார் பெயர் விலாட ராஜன்.
விளாட நாட்டை ஆண்டு வரக்கூடிய ஓ உங்கள் தந்தையோ விளாடராஜன்.
ஆமா. எங்கள் தாயார் யார் தெரியுமா?
சரிங்க. தாயார் எப்பேற்பட்டவர்?
என் தாயாரோ சுதர்க்கனை அம்மையார்.
ஓ சுதர்க்கா அம்மையார்.
ஆமா.
இருவருக்கும் நீங்கள் ஒருவர் மட்டும்தான் பிறந்தவர்களா?
நாங்கள் யார் யார் பிறந்தோம்? என் கூட பிறந்தவர் ஒருவர் இருக்கிறார்.
எத்தனை பேர்?
என் அண்ணனாகப்பட்ட உடன் பிறந்த தமையன்.
சரிங்க.
என் அண்ணனாரோ உத்தரகுமாரன்.
ஓ உத்திரகுமாரன்.
ஆமா. இப்படி நாங்கள் பெற்றெடுத்து இந்நாட்டிலே எந்த ஒரு குறையும் இல்லாமல் சுகமாக வாழ்ந்து வந்தாலும் அன்னை தினமும் எனக்கு என்ன வேலை?
அடாடாடாடா. உங்களுக்கு என்று என்ன வேலை?
காலை எழுவது ஸ்தானபானங்கள் செய்து முடித்த பிறகு தாய் தந்தையுடைய பாதத்தை வணங்கிவிட்டு நாங்கள் பாடசாலை சென்று பாடங்களை கற்பித்து நாங்கள் வீட்டிற்கு வருவது வழக்கம்.
சரிங்க. ஐயா, இன்றைக்கு வாருங்கள் போகலாம்.
அதனால இன்று தினமாக அரண்மனைக்கு போக வேண்டும் அல்லவா? போவதாக இருந்தால் என்னுடைய தமையன் உத்தரகுமாரன் அவரையும் அழைத்து வா.
உங்க சரிங்க, ஆகட்டும்,
இருவரும் சேர்ந்து தாய் தந்தையை காண போக வேண்டும்.
கூட்டிட்டு வரேன்.
வாடி அப்படியே.
போயிட்டு வாங்க. ம். அறிவிருக்கா சபையர்களே, இதே நேரத்தில் உத்தரகுமாரத்தியாகப்பட்டவர் தனது அண்ணனாகப்பட்ட உத்திரகுமாரனை அழைக்க இப்பொழுது பாலன் உத்தரகுமாரன் வருவிதம் காண்க.